Benjamin Garcia slapping the chaser's plate, ready for action.
இந்த வீடியோ பாருங்களேன். சின்ன வயசில் நம்ம எல்லாரும் விளையாடின ஒரு விளையாட்டை தான் இப்போ international லெவலில் விளையாடிட்டு இருக்காங்க.
Dustin, so quick, light.
இந்த விளையாட்டுக்கு நம்ம ஊரில் உள்ள பேர் என்ன அப்படின்னா தொட்டு விளையாடுறது.
Thinks about the mountain sides against him. It's a slip, but he keeps on going.
தொட்டு விளையாடுறதுக்கு வரீங்களா அப்படின்லாம் கேட்போமே, அந்த விளையாட்டை தான் இப்போ இவங்க வெள்ளைக்காரங்க விளையாடிட்டு இருக்காங்க.
And he's all the way around the outside. Benjamin Garcia is heading on after him, and Benjamin Garcia gets his man. If you're going to win a race with Dustin, you're doing something right.
இந்த கேமுக்கு இவனுங்க என்ன பேர் வச்சுருக்காங்க தெரியுமா? World chase take அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க.
Slapping hands on the chaser's plate.
அதில் இவ்வளோ கோடி ரூபா செலவு பண்ணி இவ்வளோ மக்களை பார்க்க வைக்கிறாங்க.
Flies straight at
அதுக்கு டிக்கெட் வாங்குறானுங்க, அதுக்கு championship வரைக்கும் கொடுக்குறாங்க, worldchampionship.
Paul Fisher. For the loading bay, he goes low into the mountain and then around, and he's going to have to keep on going. He kept his speed up so well doing the work down low, and he's off, he's off, he sensed an opportunity.
இதைத்தான் நம்ம சின்ன வயசில் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஊரில் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, அங்கே அவங்க வந்து அதை பெருசாக international லெவலில் விளையாடிட்டு இருக்காங்க.
It wasn't quite there. Benjamin Garcia is looking at Loic Jordi like a man on a Friday night stares at a kebab shop window.
ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது விளையாடிட்டு இருந்த விளையாட்டை இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் எவ்வளோ செலவு பண்ணி இதை பார்த்து நமக்கு சிரிக்கிறதா இல்லை பெருமைப்படுறதா ஒன்றும் எனக்கு தோணலை.
I love hopping about on the platforms, and it looked great, but he didn't achieve a great deal.
உங்கள் மனசில் என்ன தோணுதுன்னு comment பண்ணுங்கள். இதை பாருங்களேன், Touch பண்ணிட்டான் ரெட் லைட் எரியுது, டச் பண்ணலை அப்படின்னா இத்தனை நிமிஷத்துக்கு முன்னாடி டச் பண்ணணும் அப்படின்னு ஒரு விதிமுறை வச்சுருக்காங்க.
He should be fresh. Even when he's done loads of chases, he's still so dangerous. And surely from here he gets the tag. Maybe not, because Benjamin Garcia moved direction, changed direction so well, and he spins backwards to the loading bay, and he keeps on coming, Aaron Lucas, and stares him down.
அந்த நிமிஷம் தாண்டியாச்சுன்னா க்ரீன் லைட்டு போட்டுருவாங்க. அந்த நிமிஷத்துக்கு முன்னாடியே டச் பண்ணிட்டான்னா ரெட் லைட்டு போட்டுருவாங்க. இதை இன்டர்நேஷ்னல் லெவலில் follow பண்ணுறாங்க எல்லா கண்ட்ரிலையும்.
Not a starting position we've seen a great deal of so far in this tournament. Prowling around under the sisters. Tonki up onto the front line. Little pause, and Benjamin Garcia goes. And he's over the mountain like Marvin Gaye. There ain't no mountain high enough for this lad. And he sets off around to the loading bay. You can hear the French fans.
புடி புடி இந்த புடி எங்கெல்லாம ஜம்ப் பண்ணி பார்க்குறான், ஒன்றும் நடக்க மாட்டேன்.
The crescendo rises. The crescendo rises because Ben Garcia, he's going to get a lead-off fight for Kimio.
பாருங்கள், ரெண்டு கால் ரெண்டு கையாலேயே ஓடி பார்க்குறானுங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது.
Ben Garcia starting off so strong.
Well, Li Yiqi has been their main guy.
நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டை சுற்றி இருக்க மரங்கள், செடி கொடி, சேரு, கட்டில், அப்படி எல்லா இடமும் கட்டில் அதெல்லாம் அது அந்த மாதிரி தான் சுற்றிட்டு போவோம்.
Three-time Baron Bolt in the China National Championships. He comes here trying to get hold of Benjamin Garcia.
இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை ஆர்டிஃபிஷியலாக அங்கே உள்ள ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க.
We know one French team are in the semis already with Parkour 59.
கம்பி கம்பியாக வச்சு வெல்டிங் எல்லாம் பண்ணி கொஞ்சம் செலவு பண்ணி வச்சுருக்காங்க இதெல்லாம்.
Could we see a second one get there?
நம்ம என்ன பண்ணுவோம், புளிய மரம் ஆல மரம் எல்லாம் சுற்றி விளையாடிட்டு இருப்போம் ஆத்தங்கரை சைடில் எல்லோரும்.
There's a little move through the tilted cube. It does not make contact, say the referees. And again, the crowd start to raise the levels of noise because Parkour Man trail by 2 points to nil after the first two chases.
இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை ஒரு stage மாதிரி போட்டு பண்ணுறாங்க.
Well, we've seen some moments in this tournament, but Lo Gong has provided some serious ones. Oh, <laughs> there's a dive there, and Ben Garcia can look down and see him.
இனி ஃப்யூச்சரில் எந்த மாதிரியான விளையாட்டெல்லாம் அவங்க வந்து இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் ப்ளே பண்ணுறாங்க தெரிய மாட்டேங்குது.
Dancing around on top of the mountain to try and get away, but Lo Gong will not be denied.
பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம்.
He keeps on coming, and he gets his man in the end. Luis not making any big moves just yet.
எங்கெல்லாமோ ஜம்ப் பண்ணி பார்க்குறான், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது.
Lovely little turn from Ben Garcia, spinning around like a top, goes over the sisters and ducks down low to take that cut to the bottom of the mountain.
அங்கே பாருங்கள் எங்கெல்லாம் ஏறுறான் இறங்குறான்னு.
Luis round the loading bay, makes the dive, makes the tag.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட sunshade எல்லா இடமும் ஏறி படுத்து கிடப்போம்.
Yes, he does. Ben Garcia acknowledges it.
தொட்டுருவான், பார்த்துருவான்னு.
Managed to get him in the opening chase of the match. Can he repeat the feat? Swings around the loading bay. It's down low under the front line. Ben Garcia going to the tilted cube, and it's to the sisters in the loading bay again. Sorry, the lazy boy. And he's got him spinning round here. He's got Luis Casas spinning round, and he tries to make the tag.
இப்போ குறிப்பிட்ட டைமில் பிடிக்காதனால இந்த பையன் இப்போ pass ஆகிட்டான், க்ரீன் லைட்டை போட்டாங்க பார்த்தீங்களா.
I'm not sure he's got there. Ben Garcia levels it up.
இது எது குறிப்பிட்ட டைமுக்குள்ளாடி பிடிச்சிட்டான் அப்படின்னா ரெட் லைட்டு.
1-1. He's done his fair share of work as a tagger, but if he evades here, And they're on the brink of a world final. Ben Garcia dives through the tilted cube.
இப்போ சீக்கிரமாக பிடிச்சிட்டான், red light போட்டான்.
And a stare in Stas's direction. Nerves in that Kimio team in the team area. Ben Garcia sets off to the tilted cube and Dima's hopping around looking for an opening, waiting, eyeing up the opportunity. The lazy boy provides some cover, but not much.
Oh, he got away.
It's a crawl. He's claiming the tag. It's a dive. There's no tag there. Ben Garcia. Could he win it? He might have won it. He might have won it. Kimio.
அந்த ஆடியன்ஸை பாருங்கள், எவ்வளோ பேர் சுற்றி இருந்து பார்க்குறாங்க.
They believe they're world finalists.
நம்ம விளையாடும்போது ஒருத்தன் பார்ப்பான் நம்மளா.
Blake Torres getting up to the top of the mountain, bouncing off those bars. Ben Garcia not following him up there, doing his work down low, but now it turns into a race down the outside.
இவனுங்க ஓடி பிடிச்சி விளையாடுறத பார்க்குறதுக்குன்னு இவ்வளோ பெரிய கூட்டம்.
And Ben Garcia goes low while Torres goes high, and Ben Garcia manages to make contact.
அவங்க பண்ணாச்சுன்னா அதை வந்து பெருமைப்படுற மாதிரி நினைப்பாங்க.
Hasn't even got close like that. Kai underneath the mountain.
இதுதான்ப்பா உலகம்.
Ben Garcia has to stop him, putting him in a dominant position.
இது மாதிரியான informations உடனே உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Is that move, that swing around the mountain. He holds his hand up.
இந்த Video உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
It was such a creative move.
நன்றி.